ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் மோனிகா ஸ்ரீ. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்றைக்கி அக்டோபர் ஒன்று உலக முதியோர் தினம் கொண்டாடப்படுது. அதை பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். அன்னை தமிழுக்கும் இக்காணொலியை பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நாமே வாழ்வதற்கு தடுமாறிக் கொண்டிருக்கும் பொழுது முதியோர்கள் எதிர்கொண்டு வரும் இன்னல்கள் சொல்லி மாளாது. புகழ்பெற்ற புதுக்கவிதை ஒன்று இருக்கிறது. வீட்டிற்கு பெயரோ அன்னை இல்லம், ஆனால் அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். வீட்டிற்கு பெயரோ அன்னை இல்லம், ஆனால் அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். இந்த இரண்டு வரி கவிதை பல சொல்ல முடியாத கதைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அண்மை கால ஆய்வுகளின்படி கடந்த பத்து ஆண்டுகளில் முதியோர் இல்லங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. நாம் நம் பெற்றோருடனும் பல மனிதருடனும் பேசுவதை நேரத்தை குறைத்து விட்டோம். நாம் நம் பெற்றோருடனும் பல மனிதருடன் பேசும் நேரத்தை குறைத்து விட்டோம். பிள்ளைகளுக்கு பெற்றோரை மதி, கவனமாக பார்த்துக்கொள் என்று சொல்லி வளர்க்க வேண்டும். ஆம் தோழர்களே, தோழிகளே, தலைமுறையை விழுதுகளாக தந்த ஆலமரங்களை தலை தாழ்த்தி வணங்குவோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்த எம் பள்ளி நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.